என்ன எப்பயுமே சனிக்கிழமை தானே சர்க்கஸ் நடத்துவாங்க, இன்னைக்கு என்ன புதன்கிழமையே வந்து போட்டாங்க. அதாவது சர்க்கஸ் ஒருவேளை சனிக்கிழமை நடந்தா சனி பணம் தனியா போகாது அப்படின்னு எவனாச்சும் அண்ணனை பயமுறுத்தினாங்களா, இல்ல பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது நாம இன்னைக்கே போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அண்ணனுக்கு வந்து புத்துணர்ச்சி எதுவும் கொடுத்து அனுப்பிச்சாங்களா, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. பட் இருந்தாலும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த அண்ணனோட அந்த உரை இருக்கு இல்லையா, உரை அப்படின்னா அவர் பேசுனது, அந்த பேசுனதுல புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, இவன் இன்னும் திருந்தலாமாம்மா அப்படின்றது மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. அவரோட பேச்சுல ஏற்கனவே இருந்ததை விட இந்த முப்பது நாள்ல எதையாச்சும் வந்து ஒன்ன உணர்ந்து திருந்தி புதுசா வந்திருப்பாருன்னு நினைச்சா அந்த பழசு அழுகி போய் மறுபடியும் ரொம்ப கொடூரமா மாறி வந்து நின்றுகிட்டு இருக்கு. அதான் கிட்டத்தட்ட அதை பேசுனதுக்கு அப்புறம் அதை கேட்டதுக்கு அப்புறம் என்ன தோணுச்சு அப்படின்னா, முப்பத்தெட்டு நாளா இதைத்தான் முட்டைக்கு நடுவுல தலையை வச்சு ஆட்டிக்கிட்டு இருந்தியாப்பா, இதை பண்றதுக்கு தான் உனக்கு முப்பத்தெட்டு நாள் எடுத்துச்சா அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு. அப்படி என்னென்ன அற்புதமான கருத்துக்கள்லாம் அங்கே வந்து கொட்டினாங்க மொத்தமா சேர்த்து. ஏன்னா அதை பார்க்குறப்ப கிட்டத்தட்ட அந்த குப்பை கிடங்கு மாதிரியே தெரிஞ்சிச்சு. அங்கேதான் ஒட்டு மொத்தமா இப்படி போற இடமெல்லாம் நாரு பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கூப்பு. சத்தியமா எல்லாரும் சொன்னாங்க, நான் நம்பவே இல்லை. அதான் இது வந்து ஜனநாயகன் ஷூட்டிங்கு தான், இது வந்து இவங்க உண்மையிலே ஒரு கட்சியை ரன் பண்ற மாதிரி எல்லாம் கிடையாதுன்னாங்க. எனக்கு உண்மையில நம்பிக்கை இல்லை சார். ஆனா இன்னைக்கு அவர் அந்த ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டு, சாரி அது வேற ப்ரோக்ராமா, ஸ்டார் ஹோட்டல்ல ஹால் புக் பண்ணி ஒரு ப்ரோக்ராம் பண்ணார் இல்லையா, அந்த ப்ரோக்ராம்ல அவர் பேசின பேச்சு, அவர் பேசுனது மட்டும் இல்லை, இவங்க எல்லாரும் பேசுன பேச்சு அப்படியே அது டயலாக், படத்தோட டயலாக் மாதிரியே இருந்துச்சு உண்மையிலேயே. அதை பார்க்குறப்ப ஒரு அரசியல் தலைவர், ஒரு கட்சி கூட்டம், மக்கள் நலனை பேசுற ஒரு விஷயம், அந்த மாதிரி எதுவுமே இல்லை. மாறி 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 அவங்கள அவங்களே புகழ்ந்துக்கிறாங்கன்னு வைங்கள, அவங்கள அதான் மற்றவன் வந்து தலைவரை புகழலாம், தலைவர் தன்னைத்தானே புகழ்ந்துக்கலாமாப்பா, யோசிச்சு பாருங்க. அது அப்படித்தான் இருந்துச்சு. அதுல அவர் விஜய் பேசுனதெல்லாம் அப்புறமா வருவான். அதுக்கு முன்னாடி இவர் ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு விஷயம், உண்மையிலே ஆதவ் அர்ஜுனா பேசுனதெல்லாம் கேட்குறப்ப என்னால் உண்மையில ஆச்சரியமா இருந்துச்சு. எப்படின்னா இந்த மனுஷன் கண்ட்ரோலா பேசுறான்னு, எந்த இடத்துலையுமே அந்த அவரையும் மீறி ஒரு சிரிப்பு அந்த இடத்துல வந்திருக்கணுமே, வராம பேசுறாப்புல. பெரிய மனுஷன் தான் போ. அதான் பத்து வருஷமா நான் திமுகவுக்காக உழைச்சேன், திமுகவுக்காக உழைச்சேன்றதை விட திமுகவை ஏமாத்தி பொழைச்சேன்னு வேணா வச்சுக்கலாம், உழைச்சேன்னு சொல்லாது.
அந்த பேச்சு உன்னை எதுக்கு அடிச்சு துரத்துறாங்கன்னு ஞாபகம் இருக்கா? இல்லப்பா, அவருக்கு ஞாபகம் இல்லாம இருக்கலாம். ஒருவேளை அதை மறந்து மாத்தி வேற மாதிரி புதுசா ஒரு வாழ்க்கையை கூட அவர் தாவேக்கால உருவாக்கி இருக்கலாம். ஞாபகப்படுத்த வேண்டியது நம்மளோட கடமை இல்லையா? எங்கெல்லாம் நீ வாசலுக்கு போன, எந்தெந்த வாச கதவையெல்லாம் தட்டின, அதுக்கு ஒவ்வொருத்தனும் எதை எதெல்லாம் தூக்கி கொண்டு போய் எரிஞ்சான், கடைசியில வேற வழி இல்லாம நீ எங்க போய் சேர்ந்த, கடைசியா இப்ப சொல்றாப்புலையே இதெல்லாம் ஒரு கட்சியா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அதிமுகவோ அதெல்லாம் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் ஒரு கட்சி, பழனிசாமி எல்லாம் ஒரு தலைவர். நடந்து வர்றப்ப ரெண்டு அந்த இது உலக தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, புஸ்ஸி ஆனந்த், ஆதவர்ஜுனா, அவங்க ரெண்டையும் பேசிட்டு வர்றப்ப பேசுனாங்கல்ல, கேமரால ரெக்கார்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சே பேசுனாங்க. அந்த கட்சியிலையும் கூட எவ்வளவோ பிட்டை போட்டு பார்த்தாங்க. ஆனா அவங்க உஷாரு, ஏன்னா அவங்களுக்கு அரசியல்லாம் என்னன்னு தெரியும் இல்லையா, அவங்க உஷாரு. இதை நம்ம சேர்த்துக்கிட்டா மொத்தமா செல்ல அறுத்து செத்து போயிடுவான். நாம எப்படி சாகுறது தான், ஆனா இவனால நம்ம செத்துன்ற பேர் வரக்கூடாது அப்படின்றதுனால அதை தூக்கி அடிச்சுட்டாங்க. வேற வழியே இல்லாம கடைசியா அங்கே போய் நின்றுச்சு. அப்புறம் அந்த இது உங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணப்ப ஓடி போனவர் தானே நீங்க, அவர் அத முதல்ல உனக்கு அரசியல் தெரியுமா? தாவேகாவுக்கு அரசியல் தெரியாதுன்னு உனக்கு அரசியல் தெரியுமா? அரெஸ்ட் பண்றப்ப அவர் ஊர்ல இருந்தாரு, என்ன வந்தோடனே நேரா போய் சரண்டர் ஆனாரா இல்லையா? என்னப்பா என்னை ஏதோ தேடி எல்லாமே, நான் இங்கதான் இருக்கேன், என்னை பிடிச்சிக்கோங்க சொன்னாரா இல்லையாரா? இல்லப்பா நான் அவரை கேட்கல, சொன்னாரா இல்லையாடான்ட்டு நான் மற்றவங்களை கேட்கிறேன். இல்ல அது அவர்கிட்ட சொன்னவங்க கிட்ட கேட்கிறேன். ஏன்னா அவரே அந்த கட்சியில தலைவர் மட்டும் எழுதி கொடுத்து பேச மாட்டாப்புல, கடைசியில இருக்கிற வரைக்கும் எல்லாரும் எவனாச்சும் ஒருத்தன் எழுதி கொடுத்தாதான் பேச வரும். இதுல என்ன ஒரு பெரிய கொடுமைன்னா, அவங்க எழுதி கொடுத்ததை மட்டும்தான் அவங்க பேசுவாங்க, வேற எதுவும் அவனுக்குள்ள வராது. சொந்தமா சொல்றதா இருந்தா எவனாச்சும் ஒருத்த இது வரைக்கும் ஒரு பேட்டி, ஒரு இது ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு பேட்டி, ஒரு கேள்வி, ஒரு பதில், எதையாச்சும் இது வரைக்கும் ஒருத்தன் சொல்லியிருக்கானா சார் இதுல? ஆனா என்ன ஒரு பியூட்டி இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும்னா, ஓடி போனா எல்லாரும் ஒரே நேரத்துல ஓடி போயிடுறாங்க, அதே நேரத்துல திரும்பி வந்து அட் அ டைம்ல எல்லாரும் ஒன்னா வந்து ஆஜராயிடுறாங்க. இப்போ அது எப்படிதான் அந்த கம்யூனிகேஷன்ஸ் எல்லாம் ஒர்க் ஆகுன்றது தெரியல. நல்லா இருக்கு, சொல்லாம கொள்ளாம ஒரே நேரத்துல அப்ஸ்காண்ட் ஆகுறதுலாம் எவ்வளோ பெரிய விஷயம், யோசிச்சு பாருங்க. இதுல நாங்க ஓடி போகல. ஆமா ஆமா, நீ ஓடி போகல, நீ வந்து கண்ணாமூச்சி விளையாண்ட, அப்படி வச்சுக்கோமா, நீ ஓடி போகல, உன்னைய தேடி நாங்கெல்லாம் வந்து உன்னை தேடுனோம், ஐஸ் பாய் ஆட்டம் ஆடிட்டு இருந்தோம், மொத்த தமிழ்நாடு வர்சஸ் தவெக, அப்படி என்ன வச்சுக்கோமா. அதனால நீங்க எல்லாம் ஓடி போ எல்லாரும் கேட்டாங்கப்பா உங்க லட்சணம் என்ன அப்படின்றது எல்லாரும் கேட்டாங்க. ஒருத்தன் உங்க ரசிகர்கள் கேட்டாங்க. அதான் ப பல பேர் கேட்கலனாலும் சில பேர் மனசுல அதுக்கு மேல அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. இதெல்லாம் ஒரு அரசியலாயா வெளியில, அதாவது அது கீழே இருக்கிறவன் ஓடி போகலாம், பொதுச் செயலாளர் முத கொண்டு ஓடி போயிட்டு உட்காந்துட்டாங்கன்னா நாங்கள் யாருக்கிட்ட போயிட்டு எங்களோட கோரிக்கையை சொல்றது, பிரச்சனைகளை சொல்றது, இந்த இதெல்லாம் பேசுறாங்களா, அதுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்றது? கேட்டாங்களா இல்லையா?
ஆனா அது சார் கொஞ்சம் கூட மன வருத்தமே கிடையாது சார். அதுல நிர்மல்குமார் வேற பேசுறாப்புல, கட்டமைப்பு என்ன கட்டமைப்பு, கம்யூனிகேஷன் இல்லாம ஆளு ஒரே இடத்துல இருந்து எப்படி ஓடி போறேன் பாரு எல்லாரும் அப்படின்றதுதான் கட்டமைப்பா சார்? பயங்கரமான கட்டமைப்பா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே இல்லை எந்த கட்சியிலையும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான கட்டமைப்பு. பேசாம இந்த கட்சி சின்ன ஒண்ணு, உங்க கட்டமைப்புக்கான ஏற்ற சின்ன ஒண்ணு நான் சொல்லவா, கரண்ட் கம்பம் தான் வாங்கிக்கங்க. இல்லை சார் அந்த கட்டமைப்பு அவ்வளோதான், அந்த கட்டமைப்பா கரண்ட் கம்பம் அமைப்பான்னு தெரியல, அந்த அளவுக்கு தான் வந்து பப்பப்பான்னு போயிட்டு இருந்துச்சு. எல்லாரும் ஒரே நேரத்துல ஏறி உட்கார்ந்துருக்க தாவே உண்மையிலேயே விஜய்க்கு ரொம்ப வருத்தமா இருக்கா, எப் என்னடா எப்ப பார்த்தாலும் மேலே பார்த்தா பேச வேண்டியதா இருக்கு. அடுத்த முறை இந்த கரண்ட் கம்பம்லாம் இல்லாத இடமா பார்த்து ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணுங்க, நான் கொஞ்சம் தரையை பார்த்து பேசிக்கிறேன். மனசுக்குள்ள அவருக்கு அந்த ஃபீலிங்லாம் இருக்கும்ல சார். என்ன பெரிய கட்டமைப்பு! அதான் மருத்துவமனையில் உங்க லட்சணத்தை பார்த்தோமே கட்டமைப்பை. பதினஞ்சு நாளா ஏன்டா ஊருக்குள்ள வர முடியல, கரூருக்கு ஒருத்தங்க கூட ஆறுதல் சொல்ல வரலன்னா அந்த அளவுக்கு கட்டமைப்பு பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்குது. ஒரு வய உள்ள இறங்கி வர முடியல. இதுல வேற இன்னொருத்தர் பேசுறாரு, அதாவது நாங்க நினைச்சா, நிர்மல்குமார் தான் நினைக்கிறேன், நாங்க நினைச்சா பூத்துக்கு நூறு பேரை உட்கார வைப்போம், பூத்துக்கு நூறு பேரை உட்கார வைப்போம், பூத்தை அந்த முகவர்களை நாங்க உட்கார வைப்போம், நூறு பேர் உட்கார வைப்போம். என்ன பண்ணணும்னு தெரியுமா? இல்ல தெரியுமா தெரியாதா? நூறு பேர் உட்கார வைக்கிறது முக்கியம் இல்ல ரசா, பூத்து ஒர்க்குன்னா என்னன்னு தெரியுமா? அங்க என்ன டிக்கெட் கிழிச்சு கொடுக்குற வேலை? அது பூத்து ஸ்லிப்பு ஒர்க்குன்னு ஒன்று இருக்கு. அந்த பூத்து ஸ்லிப்பை சரி பார்க்கணும், அந்த ஏஜென்சிகளோட கொலாபரேட் பண்ணணும், வர்றவங்களுக்கு வந்து எடுத்து சொல்லணும். பிரச்சனைன்னா அவங்க கூட போய் நிற்கணும். நமக்கு தான் பிரச்சனைனா நிற்க, நமக்கு ஓடத்தானே தெரியும், நிற்கவா தெரியும்? மற்ற கட்சியில எல்லாம் ஒருத்தன் இருந்தா போதும், பூத்து ஸ்லிப்பு அதிகபட்சம் போல அஞ்சு பேர் இருப்பான். எதுக்கு நூறு பேர் நிற்க? நீங்க ஓட்டு போட போறவங்களா அந்த பூத்துல போய் உட்கார வைக்கக்கூடாது. முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. இதுல அவங்க எல்லாம் வந்து நக்கல் பேச்சு. இது எல்லாத்தையும் விட தலைவர் விஜய் பேசுனது தான் பெரிய விஷயம் உண்மையிலேயே. எனக்கு அவர் பேசுறதுக்கு நானும் பார்த்து எவ்வளோ பேர் முழுசா பார்த்தே தெரியல, நான் முழுசா பார்த்தேன், எனக்கு அப்பத்தான் தெரிஞ்சிச்சு கன்ஃபார்ம் ஷூட்டிங்கு. இதுல டவுட்டே வேண்டாம், கன்ஃபார்ம் ஷூட்டிங்கு. அது கட்டில் வருமா வராதா, எடிட்ல சேப்பாயெல்லாம் மாட்டாங்களன்றது மட்டும்தான் பிரச்சனை. அதுல அவர் பேசுறாரு சார், வன்மத்தை கக்குன ஸ்டாலின் சட்டசபையில சம்பவம் நடந்து முடிஞ்சு மறுநாள் வன்மத்தை கக்குனது எவன்? வன்மத்தை கக்குனது எவன்? இது முழுக்க முழுக்க திமுகவோட சதி, செந்தில் பாலாஜியோட சதி, காவல்துறையோட சதி. இது மக்களை வந்து இவங்க ஒட்டு மொத்தமா திட்டம் போட்டு கொன்னுட்டாங்கன்னு அந்த வன்மத்தை கக்குனது எவன்? ஸ்டாலின் ஐயா என்ன சொன்னார் தெரியுமா? அவர் முதல்ல வெளியிட்ட வீடியோல, எந்த ஒரு தலைவனும் தன்னோட தொண்டை சாவணும் அப்படின்னு நினைக்க மாட்டான். இது அவர் சொன்னது. இதுதான் வன்மத்தை கக்குறதா? அதுக்கு பேர் வன்மத்தை கக்குனதுன்னா, நீங்க ஒரு வீடியோ போட்டீங்களே, ஞாபகம் இருக்கா? என் மேல கை வை. அது வரைக்கும் அவர் பேசாம தான் இருந்தார். அதுக்கப்புறம் தான் இதுகளுக்கெல்லாம் வந்து சாஃப்டா சொன்னா சரி வராது, ஸ்ட்ராங்கா சொல்லணும்னு நினைச்சாப்புல. உண்மையா சொன்னாப்புல. இல்ல எங்க அந்த கூட்டத்துல நான் லேட்டா வந்தது தப்பு, ஒரு வார்த்தை.
என்ன எனக்கும் அதுல பங்கு இருக்கு. ஒரு வார்த்தை அந்த கரூர் மக்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தின, மனசாட்சி விரோதம் இல்லாம மௌன அஞ்சலி செலுத்தினீங்களா? ஒவ்வொருத்தருக்கும் உள்ளுக்குள்ள பங்கு இருக்கு. அது ஒவ்வொருத்தர். ஆனா எவனுமே அந்த நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டோம், அவங்க செத்துட்டாங்க, அவங்க ஃபேமிலி எப்படி ஆகி போச்சு, அவங்க சாலியா இருக்கிறாங்கப்பா. அவங்கள அந்த அந்த எனர்ஜி இருக்கு, அந்த எனர்ஜி முப்பத்தெட்டு நாளா ஒட்டு மொத்தமா வந்து சக்தியை ஒன்றிணைச்சு கொண்டாந்துருக்காங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான எனர்ஜி. அதுக்கப்புறம் தான் அவர் எங்க அவர் என்ன சொன்னாரு, அவர் லேட்டா வந்ததும் ஒரு காரணம். நான் லேட்டா வந்தது காரணம் இல்லை சொல்லியிருக்க வேண்டியதானே, அவனுக்குள்ள சொல்லியிருக்க வேண்டியதானே. இதுல வேற உச்ச நீதிமன்றம் நறுக்கு நறுக்குன்னு கொட்டுச்சு. உச்ச நீதிமன்றம் கொட்டினதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். யாரு கொட்ட சொன்னா, எப்படியெல்லாம் போயிட்டு டெல்லியில உட்கார்ந்து அதை கொட்டுறதுக்கான வேலையை பார்த்தாங்க, இதெல்லாம் நான் சொல்லலப்பா, காத்து வாக்குல வந்த செய்தி. இப்ப ஒட்டு மொத்தமா மொத்தப்படி எங்க போய் நிக்குதுன்னு தெரியுமா? தெரியுமா தெரியாதா? ஒண்ணும் இல்ல. இப்ப ஒரு பாசகவுக்கு நான் பயங்கரமா எதிர்க்கிறேன், அவன் என்னோட கொள்கை எதிரி அப்படின்றாப்புல இல்ல. உன் கொள்கை எதிரி இங்க ஊருக்கு வர்றப்ப முடிஞ்ச க ஒரு போராட்டம் நடத்தி பார்ப்பான். நீ தமிழ்நாட்டை சுக்கு நூறாக்கிட்ட, நீ தமிழ்நாட்டை வந்து செதைச்சிட்ட, தமிழ்நாட்டை நீ பழி வாங்குற, நீ தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? ஒரு வார்த்தை பேசு பார்ப்போம். நீ பேசு, உண்மையில நீ எதிர்க்கிறேன்னு நான் ஒத்துக்கிறேன். ஆ ஒத்துக்குவோமா தெரிஞ்சுக்குவோமா? நீங்க தான் பயங்கரமான இதுவாச்சப்பா. ஒரு மாற்று அரசியல் பாலிடிக்ஸை ஃபயரா பண்ற ஆளு. உங்க உங்க படைக்கு முன்னாடி எந்த படை இந்திய ராணுவ படையை கண்டு பயங்கும் நடுங்கும் பண்ணு பார்ப்போம். பா அதை நீங்க பண்ணிட்டீங்கன்னா நாங்க ஒத்துக்கிறோம். அப்புறம் எனக்கு என்னமோ அது திமுகவை அவர் எதிர்த்து பண்ற மாதிரி தெரியல. அதிமுகவை வந்து ஒரு ஆளாவே மதிக்கல. இவங்க எல்லாம் எனக்கு ஈக்குவலா, எடப்பாடி நானும் ஒரே ரேஞ்சிலையாச்சி, என்னைய போய் யாரு கூட கம்பேர் பண்றன்ற மாதிரி தான் இருந்துச்சு திமுக வர்சஸ் தவெக. ஆனா எனக்கு உண்மையில அவர் அப்படி பேசுறப்ப ஒரே ஒரு விஷயம் தான் மைண்ட்ல ஓடிச்சு, வசூல் ராஜாலையும் இப்படித்தான் பேசிக்கிட்டு இருப்பாரு ஒருத்தர். கடைசியில் அவர் குணமாயிட்டாரு, இவரை குணப்படுத்த முடியுமா அப்படின்றது தெரியல. பட் கனவு காண்றதும் அதாவது ஒரு இலக்கு வச்சு ஓடுறதும் அவங்கவுங்களோட விருப்பம். நம்ம அதையெல்லாம் வந்து தப்பெல்லாம் சொல்லக்கூடாது. தாராளமாக நீங்கள் செய்யுங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டோட அரசியலை நாங்களாம் பயங்கரமாக படிச்சிருக்கோம், புரட்டி பார்த்துருக்கோம், தலைகீழாக படிச்சிருக்கோம்னு சொல்கிறான். இல்லை, படித்தவன் தெரிஞ்சிருந்தா போய் சொல்லு சொல்லி இருந்திருப்பான், இப்படிலாம் பேசாதீங்க தலைவரை, நல்லதுக்கு இல்லை, உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்க வேண்டியதுதான். உங்கள் கான்ஃபிடென்ஸு ஓவர் கான்ஃபிடென்ஸாக இருக்குது, வெயிட்டு தாங்கலை. ஒரு நாளைக்கு நீங்கள் அந்த மண்டைக்கான கீழே விழுந்து ஒட்டு மொத்தமாக மண்டையை நசுக்கி விட்டுரும் சொல்லியிருந்தா என்ன பரவாயில்ல. இருந்தாலும் இது ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் வச்சு பார்க்குறப்போ பாவம் விஜயை சுற்றி எல்லாரும் ஏமாற்றி அவரை நம்ப வச்சு அவரை வந்து இழுச்சவாய் ஆக்கி உட்கார வச்சு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அவர் பின்னாடி எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்களோ, அவருக்கு அரசியல் தெரியலை அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியும். வேற எதுவும் இல்லை. நன்றி.